Erode village லைஃப்ல இருந்து லோகு நாயகி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து விலாக் பார்க்க போகிறோம். காலையில் பத்தரை மணிக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காட்டில் தண்ணி கட்டிட்டு இருக்கிறாங்க. அதுவும் உரம் கரைச்சி தண்ணி கட்டிட்டு இருக்கிறதுனால யாராவது போய் விட்டால் தான் சாப்பிட்றதுக்கு வர முடியும். அவங்களே காலையில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்லேயே வந்துட்டு அந்த உரம் மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே தண்ணி கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வரப்போ வந்துட்டு டிராக்டர்லேயும் அந்த உரம் மூட்டையெல்லாம் இருக்கிறதுனால வரவும் முடியாது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு கரைச்சி விட்டுட்டு இருக்கிறதுனால பாதியில் விட்டுட்டு வர முடியாது. நானும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி ஓகே அவங்கள போய் சாப்பிட விடலாம்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். மாமாவும் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி கட்டிட்டு அப்புறம் கடுத்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிடுவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி வரைக்கும் வீட்டு வேலை, அதுக்கப்புறமா வந்து சஷ்வினை ஸ்கூலில் போய் விட்டுட்டு வரணும். அதுக்கப்புறமா தான் நான் சாப்பிட்டுட்டு மற்ற கழுவுற வேலை இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா தான் காட்டுக்கு போயிட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு காடு ஃபுல்லாக நல்லாவே வளர்ந்துருச்சு. இதுக்குள்ளே போயிட்டு நம்ம தண்ணி கட்டுறது அந்த உரம் போடுறதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக முடியவே முடியாது. எல்லா பக்கமும் உள்ள எல்லாம் கரும்பு சாஞ்சு கிடக்குது. இந்த வரப்பில் மட்டும் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி கட்டுறதுக்காகவே இந்த மாதிரி தள்ளி விட்டு வச்சிருக்கிறோம். கொஞ்சம் தடமாட்டம் இருக்கட்டும், போகிற வரதுக்கெல்லாம் வசதியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா தண்ணி பாஞ்சு அந்த ஈரத்துலேயே வந்து கரும்பையெல்லாம் பிடிச்சி இப்படி தள்ளி விட்டுருவாங்க. தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதா, பாஞ்சிருச்சா இல்லையா, எங்கேயாவது எலிவங்களை இது பொத்துட்டு போயிட்டு இருக்குதான்னு பார்க்கறதுக்கெல்லாம் வசதியாக இப்படி தள்ளி விட்டால் மட்டும்தான் போக முடியும். இல்லைன்னா வந்துட்டு எல்லா பக்கமும் கரும்பு சாஞ்சு காலே வைக்க முடியாத அளவுக்கு ஆயிரும். இப்போ உரம் கரைச்சி விடுறதுக்குமே உரம் வந்து நம்ம காட்டுக்குள்ளேயே போட்டால் நல்லது தான். ஆனால் இந்த காட்டுக்குள்ளே போய் போடவே போடவே முடியாது. கரும்பெல்லாம் ஃபுல்லாக சாஞ்சு கிடக்கிறதுனால போட முடியாதுன்றதுனால இப்படி தண்ணீரை கரைச்சி விட்டுறது. தண்ணீரை கரைச்சி விடுறதுக்குமே வந்து நாங்கள் ட்ரம்மை யூஸ் பண்ணிக்கிறது. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு ட்ரம்மில் வச்சு ஒரு பக்கெட்னா ஒரு பக்கெட்டு அந்த அளவுக்கு உரம் எடுத்து ட்ரம்முக்குள்ளே போட்டு அந்த ட்ரம்மு ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி அதை வந்து நல்லா கரைச்சி விட்டுறது. அந்த ட்ரம்மில் இருக்கிற அந்த அளவுக்கு வந்து வாய்க்கால் தண்ணி அளவுக்கு தண்ணி பாயிற அளவுக்கு எவ்வளோ மருந்து, அதாவது எவ்வளோ உரம் தேவையோ அதை மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மட்டும் டேப் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறது. இந்த ட்ரம்லையே வந்து ஒரு ஹோஸ் மாதிரி செட் பண்ணி அதில் ஒரு டேப்பும் செட் பண்ணி நமக்கு வேணுன்ற அளவுக்கு நீக்கி விடுற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம், போகிற இடத்துக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நெட்டு முடிஞ்சோடனே அடுத்த நெட்டுக்கு மாறும்போது இந்த ட்ரம்மை கொண்டு போய் அந்த தண்ணி பாயிற இடத்துல வைக்கணும், தண்ணி கீழே விழுற இடத்துல வைக்கணும். அப்புறம் உரம் வந்துட்டு அப்பப்போ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டா போதும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உரம் கரைச்சி விடுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்மில் இருந்தது ஃபுல்லாக காலி ஆயிருச்சு. அதே இதே மாதிரி இன்னொரு ட்ரம் வச்சு அந்த பக்கமும் வச்சுருக்குறாங்க இதுக்கு அடுத்த வயலில். ஸோ இந்த ட்ரம்மில் இருக்கிற அந்த உரம் எல்லாம் கரைஞ்சி தீர்ந்ததுக்கு அப்புறமா அதை போய் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு வந்துட்டு இதை வந்து நம்ம ஃபுல்லாக ட்ரம்முக்குள்ளே இருக்கிற உரம் ஃபுல்லாக போகிற அளவுக்கு அந்த தண்ணியிலேயே வந்து கமுத்து விட்டுட்டு அதே தண்ணியிலேயே நல்லா அலசியே வச்சுட்டோன்னா இதை அப்படியே அடுத்த நெட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக உப்பு உரம்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது ட்ரம்மு இதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இப்போ கலக்கி விட்டுட்டோன்னா இந்த ட்ரம்மு தீர்ற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம அந்த ட்ரம்மை வச்சு உரம் போட்டு தண்ணியெல்லாம் ஃபுல்லாக பிடிச்சி ஊற்றி கலக்கிக்கலாம். இந்த தண்ணி பக்கெட்டில் வந்து வாய்க்காலில் வர தண்ணியை மோந்து மோந்து ஊற்றுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகிற மாதிரி இருக்கும்.
அதுக்காக தான் ரெண்டு ட்ரம்மாக செட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரே ட்ரம் இருக்கும்போது ரொம்ப அவசர அவசரமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இதுக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பிட்டுட்டு வந்து விட்டுட்டாங்க. நானும் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அப்பாவும் நானும் என்னோட அப்பாவும் நானும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்சனல் வேலையாக வெளியில் போயிட்டோம். கரெக்டாக நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் போயிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு மத்தியானம் டீ போகிறப்பயே கொடுத்துட்டு போயிட்டோம். அதுக்கப்புறமா மத்தியானம் சாப்பாட்டுக்கு விடணுமேன்றதுக்காக நேராக வந்து நான் சாப்பிட்டுட்டு காட்டுக்கு போயிட்டேன். இந்த மாதிரி உரம் கரைச்சி விட்டுறது, நிற்காம தண்ணி கட்டுறது, அந்த சமயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் டீ ஒரு தடவை கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும் காட்டுக்கு. அப்புறம் சாப்பாட்டுக்கு போய் விடணும். மறுபடியும் மத்தியானமாக ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்காட்ட டீ கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். மறுபடியும் ஒரு மூணு மணிக்காட்ட வந்துட்டு சாப்பாட்டுக்கு விடணும். அப்புறம் சஷ்வினை கூட்டிகிட்டு போகிறது ஸ்கூலுக்கு ஒம்பது மணிக்கு, கா சாயந்தரமாக ஈவினிங் வந்துட்டு ஒரு நாலு மணிக்காட்ட போய் கூட்டிகிட்டு வரணும். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்காட்ட வந்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே பாலும் கறந்து வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிரும். அது வரைக்கும் வந்து நம்ம தான் அங்கே நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அங்கே தண்ணி கட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த உரம் கரைச்சி விடுறதுனால தான் வந்துட்டு இப்படியே காட்டுக்கு மாறி மாறி போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே வந்துட்டு காட்டிலேயே பொழுது போயிருச்சு. இப்போ இந்த பிங்க் கலர் ட்ரம்மில் இருக்கிறத வந்து ஓப்பன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அந்த ப்ளூ ட்ரம்மை கழுவி வச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த நெட்ல இருந்து எடுத்துகிட்டு வந்து இதுக்கு பக்கமாக வச்சுக்கிறேன். அப்போ தான் இங்கேருந்து வந்து தண்ணி பாஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். ரெண்டு ட்ரம்மும் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும்போது நமக்கு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்படியே உரம் போட்டு கரைச்சி விடுறதுக்கு வசதியாக இருக்கும். கலக்கி கலக்கி விட்டுட்டு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை உப்பு போய் அப்படியே செட்டில் ஆயிரும்ன்றதுனால அது செட்டில் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம கலந்து கலந்து விட்டுட்டு இருக்கணும். அதுக்காக தான் இந்த தென்னை மட்டையை வச்சு அப்பப்போ அலசிட்டு இருக்கிறது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த ட்ரம்மில் இருக்கிற அந்த உப்பு வந்து செட்டில் ஆகாமல் இருக்கிறதுக்காக அலசியும் விட்டுட்டு இருக்கணும். தண்ணி வந்துட்டு ட்ரம்ல இருந்து கரெக்டாக போகுதான்னு பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா உப்பு போய் ஏதாவது அடைச்சிக்கிச்சுன்னா அந்த டேப் வந்துட்டு அடைச்சிக்கும். அதனால அதையும் பார்த்துட்டு இருக்கணும். அப்புறம் அரை ட்ரம்முக்கு மேலே போன உடனே இந்த டேப் வந்துட்டு அப்படியே ஃபுல்லாகவே எடுத்து விட்டுறணும். அந்த ஹோஸ்ட் வந்து போகிறதே கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தண்ணி தீந்துருச்சான்னு பார்த்துட்டு அந்த ட்ரம்மை ஃபுல்லாக அலசி ஊற்றிட்டு மறுபடியும் வந்து டேப்லாம் போட்டு உப்பு தண்ணியெல்லாம் போட்டு வைக்கணும். அதுக்குள்ளே இந்த ட்ரம்மும் வந்துட்டு நம்ம நிறச்சி வைக்கணும். அப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி காட்டுக்கு கரெக்டாக பாஞ்சிருச்சான்னு பார்க்கணும். ஏன்னா பாஞ்சு அது பாட்டுக்கு போயிட்டு அடுத்த வெயிலுக்கு உடச்சிட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம கரைச்சி விட்ட உரம் ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். அதனால தண்ணி வந்துட்டு அந்த வயலுக்கு ஃபுல்லாக பாஞ்சிருச்சுன்னா கரெக்டாக பார்த்து அடுத்த வயலுக்கு நம்ம மடை மாறி வச்சுட்டு வரணும். இந்த நெட்டு ஃபுல்லாக பாஞ்சிருச்சுன்னா இந்த ட்ரம்மை தூக்கிட்டு அடுத்த நெட்டுக்கு போகணும். உரமூட்டை தூக்கிட்டு போகணும். முக்கியமாக உரமூட்டை தூக்குறது ரொம்ப கஷ்டமான வேலை. அது பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தூக்கிட்டு போயிடுவாங்க. உரமூட்டையெல்லாம் தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் அந்தந்த வரப்பில் ரெடியாக வச்சுக்குவாங்க. எங்கே வந்து அடுத்தது கட்டுறாங்களோ அதுக்கு பிளான் பண்ணி வச்சுப்பாங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன வேலை தான், போகணுன்னே ரெடிமேடாக செய்கிற மாதிரியான வேலை. உரம் போட்டு தண்ணி ஊற்றுறது, மடை மாறி வைக்கிறது, அவ்வளோதான். அந்த கலக்கி விடுறது அவ்வளோதான். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் சாப்பாட்டுக்கு விடுறப்பையே போய் சஸ்வினை கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறமா நேராக அப்படியே காட்டுக்கு போயிட்டேன். காட்டிலேருந்து சஸ்வினும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறமா அவங்க சாப்பிட்டுட்டு காட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நானும் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து அப்படியே அடுத்த நாள்லாம் அவனுக்கு எக்ஸாமுங்காட்டி அப்படியே சொல்லி கொடுத்துட்டே நைட்டு வந்துட்டு சமையல் முடிச்சிட்டேன்.
ஈவினிங் வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நல்லாவே ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து சமையல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் சமையல்லாம் முடிச்சுட்டு பால்லாம் காய வச்சுட்டு பால் ஆறணுமேன்றதுக்காக கொஞ்சம் ஃபேனை போட்டுவிட்டு ஆற வச்சிருக்கிறேன். அப்போ தான் வந்து சீக்கிரமாக தூங்கணுன்றதுக்காக. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதே முக்காலுக்கெல்லாம் தூங்கிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம் நானும் சஷ்வினும். சஷ்வின் வந்து எழுப்பினோன்னே எந்திரிச்சிட்டான். அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் நேரமே எந்திரிக்கணும்னு தான் ஆசைப்படுவான். ரொம்ப சலுப்பாக இருக்குது, ரொம்ப எங்கேயாவது போயிட்டு வந்தோம், ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னா மட்டும் அம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கிறேன் தூங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் தூங்கிட்டே தான் இருப்பான். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுக்கு நான் நேற்றே வந்து எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன். அவன் வந்து அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்குவான் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அதனால இன்னைக்கு நீ பாட்டுக்கு போயிட்டு அந்த விளக்கையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருடா, நீ சுத்தம் பண்ணுற வரைக்கும் என்னால் பார்த்துட்டு பொறுமையாக இருக்க முடியாது. அவன் வேறு ரொம்ப நேரம் நோண்டி நோண்டி சுத்தம் பண்ணிட்டு இருப்பான். சரி ஓகே நீ சுத்தம் பண்ணி, நான் பாட்டுக்கு இங்கே வாசல்லாம் கூட்டி தள்ளிட்டு அப்படியே தொடச்சி விட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்துட்டேன். நான் போகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த விளக்கெல்லாம் தொட தொடர்ந்து தொடச்சி அதில் இருக்கிற பூவு, நார், எண்ணெய், அந்த பழைய திரி எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுட்டான். எனக்கு அப்பயே உள்ளே வந்து பார்க்குற வரைக்குமே டவுட்டாக தான் இருக்கும், இவன் தூங்கிட்டு இருப்பானா இல்லை வேலை செஞ்சுட்டு தான் இருப்பானான்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா தூங்கவே இல்லை, வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறான். தட்டெல்லாம் பாருங்க அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு தான் இருக்கும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டான். எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே திரியை போட்டுட்டு பூவெல்லாம் செட் பண்ணிட்டு விளக்கு போடுறது தான்.
இவன் வேற ஊதுபத்தி சாம்பிராணி சூடம் எல்லாமே பற்ற வச்சு தான் சாமி கும்பிடணும்னு பற்ற வைப்பான். சூடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பற்ற வைக்கிற மாதிரியே கையில் பிடிச்சிட்டே பற்ற வைக்கிறது. அதை வந்து விளக்கு வரைக்கும் கொண்டு போக முடியறதில்ல, அப்படியே கீழே போட்டுறது, இல்லைன்னா அந்த அட்டை மேலே போட்டுறது. ரொம்ப நல்லவனா எந்திரிச்சு நேரமே வந்து பூஜையெல்லாம் பண்ணுனா. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ராகி கூழ்லாம் செஞ்சு ஆற வச்சு கொண்டு போய் கொடுத்துருக்குற டம்ளரோட அப்படியே டபக்குன்னு தட்டி விட்டுட்டான். பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வேலை. தட்டி விட்டு வேகத்தில் கோவப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு வெளியில் ஓடுவான். ஆனால் அவனுக்கு எப்படி துடைக்கிறதுன்னு தெரியல. அதை அந்த கூழ் வந்துட்டு அப்படியே வலி வலிக்கிட்டே போகும்ல, அதனால எப்படி துடைக்கிறதுன்னு தெரியல. சரி ஓகே என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே தொடச்சி வச்சுட்டு திருப்பியும் மிரட்டி ஒரு அரை டம்ளர் ஊற்றி கொடுத்துட்டு அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு சப்பாத்தி தான் வேணும்னு சொல்லியிருந்தா முன்னாடி நாளே. அவனுக்கு அளவாக கொஞ்சமாக மாவு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாலு சப்பாத்தி மட்டும் சாப்பிட்றதுக்கு ரெண்டு, டிஃபனுக்கு ரெண்டு, அதுக்கு அளவாக தக்காளி தொக்கு செஞ்சு கொடுத்துட்டு எங்களுக்கு தனியாக சமையல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா சஷ்வனை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து சாப்பாட்டுக்கு விடுறதுக்காக வந்துட்டேன். இப்போது அந்த ஒரு இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா நட்ட நடு காட்டுக்குள்ளே அவ்வளோ கள்ளிப்பூச்சி. அந்த கள்ளிப்பூச்சி பிடிச்ச இடம் ஃபுல்லாக அப்படியே கருப்பாயிருச்சு. அந்த தோகை கரும்பு எல்லாமே இது அப்படியே காற்றுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக பஞ்சு பஞ்சாக பறந்துட்டு இருக்குது. மேலேயும் பறந்து வருது, கீழே தண்ணி பாயிறதுலையும் பறந்துட்டு போகுது. ஸோ எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஸ்ப்ரெட் ஆயிரும். ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் தான் அதிகமாக அந்த தென்னை ஓலையில தான் இருந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி தான் எங்கே இருந்துச்சு வந்துச்சுன்னு தெரியல, நடுக்காட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து இந்த ரெண்டு ட்ரம்மையும் ரெண்டு பக்கமாக வச்சுட்டு ரெண்டு பக்கமாகவே இந்த வாய்க்காலுக்கு லெஃப்ட்லையும் பாஞ்சுக்கும் ரைட்லையும் பாஞ்சுக்கும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரம்மை வந்துட்டு அந்த தண்ணி ஒழுகுற ஓரத்துலேயே வச்சுட்டோன்னா அந்த இடத்துல மட்டும் நம்ம உப்பு கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு அங்கே இங்கேன்னு தூக்கிட்டு போக தேவையில்லை. மடை மாறுறதுமே பார்த்தீங்கன்னா மெயினான மடை வந்து அந்த ட்ரம்முக்கிட்டேயே இருக்குது. லெஃப்டில் இருக்கிற நெட்டுக்கும் ரைட்டில் இருக்கிற நெட்டுக்கும். ஸோ அங்கே ஒரு மடையை மாறிட்டு அடுத்தடுத்த வயலுக்கு மட்டும் மாறினா போதும். Thank you. அடுத்த விழாவில் பார்க்கலாம்.